إن الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஒற்றைப்படை இரவை பெறக்கூடிய பாக்கியத்தை தந்துள்ளான். அல்லாஹுவுக்கு அதிக அதிகமாக நன்றி செலுத்துங்கள். குறிப்பாக அரசியல் சூழ் பிடித்த காலம் இது. எல்லா இடத்திலையும் ஓட்டு கேட்கக்கூடிய காலகட்டம். அதே நேரம் எல்லா முஸ்லிம்களுடைய வீடுகளில், பெரும்பாலான வீடுகளில் புத்தாடைகளை வாங்கி பெருநாளை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய காலகட்டம். ரெண்டுமே ஒரு சேர ஒரு சப்ஜெக்ட் எடுக்கலாம்னு பார்க்குறேன். எடுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சகோதரிகள், அதுவும் குறிப்பாக சகோதரிகளும் இருக்கிறாங்க. புதுசா வந்திருக்கக்கூடிய சகோதரி இருக்கிறாங்க. ஒரு சகோதரி அல்லாஹ்வுக்கான வாழ்க்கை வாழ ஆரம்பித்தால் அவளுடைய ஒருவருடைய வாழ்க்கை என்பது ஒரு நாட்டையே சீரமைக்கும். ஒரு சகோதரி, வேற யாரும் இல்லை சார், ஒரே ஒரு சகோதரி தன்னுடைய வாழ்க்கையானது அல்லாஹ்வுக்கானதாக மாற்றிக்கொண்டால் அந்த நாடே வளம் பெறும் என்பதற்கான ஒரு அத்தாட்சியான சம்பவம் தான் இந்த சம்பவம். பெரும்பாலும் இந்த சம்பவத்தை நான் பெருநாட்களிலே சொல்ல விரும்புவேன், சொல்லி இருக்கிறேன். இன்று என்னுடைய சகோதரிகளும் இதை கொண்டு படிப்பினை பெறட்டும் என்ற எண்ணத்தோடு சொல்கிறேன். khalifa Umar bin Abdul Aziz ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய காலம். அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய சந்ததிகளிலிருந்து வரக்கூடியவர்கள். ஹஜ்ரத் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவர்களுடைய கவர்னர் பதவி இருக்கக்கூடிய காலம் கடந்து ஜனாதிபதியான காலம். அவர் என்ன செஞ்சார்? ஃபர்ஸ்ட் கவர்னரா இருந்தார். இன்னைக்குள்ள கவர்னர், இன்னைக்குள்ள கவர்னர், அன்னைக்குள்ள கவர்னரும் மிகப்பெரிய பவர்ல இருந்தாங்க. ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய ஆட்சி பொறுப்புல இருக்கக்கூடிய அவங்களுடைய ஜனாதிபதி பொறுப்பு என்பது இஸ்லாமிய ஆட்சி உலகத்தில் எங்கெல்லாம் நடக்கிறதோ அதனுடைய தலைமைத்துவம் தான் ஜனாதிபதி. ஒரு நாட்டுக்கான அல்ல. அன்றைய ஜனாதிபதி என்பது இஸ்லாமிய ஆட்சி பரப்பு எங்கெல்லாம் இருக்கிறதோ அதனுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் ஜனாதிபதியாக இருப்பார். அதிலே முதன்மையான ஜனாதிபதியாக இருந்தவர் யார்? ஹஸ்ரத் உமரா, அபூபக்கர். இரண்டாவது ஜனாதிபதி உமர், மூன்றாவது ஜனாதிபதி உஸ்மான், நான்காவது ஜனாதிபதி அலி கரமல்லாஹு வஜ்ஹா.
இந்த வரிசையில வந்தவர் தான் ஹஜ்ரத் Umar bin Abdul Aziz. Umar bin, இவங்க 4 பேரும் ஹலீஃபத்துர் ரசூல், அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹலீஃபாக்கள். இவர்களுடைய வரிசையில் வரக்கூடியவர்கள் தான். இவங்களுக்கெல்லாம் பட்டம் கொடுக்கப்பட்டது அமீருல் முஃமினீன். அமீருல் முஃமினீன் என்ற பட்டம் கொடுக்கப்பட்டது. பட்டம்னா பட்டம் அடிச்சிடல, மக்களால் கொடுக்கப்பட்ட நற்பெயர் அது. இப்படி உமர் பின் அப்துல் அசீஸ் கவர்னராக இருக்கும் பொழுது அவருடைய சாமானங்கள் மட்டுமே 7 ஒட்டங்களிலே போகும். எத்தனை ஒட்டங்கள் போகும்?
7 ஓட்டம்.
7 ஒட்டங்கள். அவருடைய பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என்ன செய்வாங்க? சுமந்துட்டு போவாங்க. அவர்களுடைய ஆட்சி பொறுப்பு அவர்களுடைய கையில வரும்போது உமர் பின் அப்துல் அசீஸ் தன்னுடைய மனைவி கூப்பிட்டு சொல்றாங்க. அவங்களுடைய பேர் ஃபாத்திமா. அவங்களுடைய பேரு ஃபாத்திமா. இன்னைக்கு ஃபாத்திமான்னு பேர் வைக்க சொன்னா பொம்பளை பிள்ளைக்கு என்ன வைக்கிறாங்க? கொஞ்சம் ரெண்டு ஃபெமினா, ரெண்டு லெட்டர்ல இருக்கணும், ஈஸியா கூப்பிடணும், அப்புறம் என்ன செய்யணும்? ஃபேஷனா இருக்கணும், அப்புறம் என்ன இருக்கணும்? எல்லாத்துக்கும் ஈஸியா வாயில் நுழையணும். ஏன்னா முஸ்லீம் பேர்கள்லாம் எவன் வாயிலும் நுழையிறது இல்லை. இப்ப எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. புதுசா இருக்கணும், யாருமே வைக்காத பேரா இருக்கணும். அதான் ஒருத்தர்கிட்ட கேட்டார் வந்து, ரொம்ப நண்பே, யாருமே வைக்காத பேரா சொல்லுங்க ஹஸ்ரத். இது வரைக்கும் வைக்கல, சொன்னா கொஞ்சம் கோச்சிக்குவீங்க, பரவாயில்லன்னு சொல்றேன்னு. ஆனா இவன் பிம்பா ஆகக்கூடாதியா, சண்டை போடல, அடிச்சிடக்கூடாதியான்னு. இது வரைக்கும் உன் மகனுக்கும் மகளுக்கும் வைக்க சொல்லல, ஆனா இதுதான் வைக்காத பேருன்னு ரொம்ப நேரம் அப்படியே தொராட்டிலோடு சொல்லி சைத்தானதை இது வரைக்கும் வைக்கல. இப்ப வைக்கிற பேரு பாருங்க. அன்றைய பெயர்கள் வைக்கும் பொழுதே அந்த பிள்ளைக்கு அந்த தன்மை வரணுங்கிற எண்ணத்தோடு வச்சாங்க. ஃபாத்திமாங்கிற பேரை மாதிரி ஒரு பேர் இருக்க முடியுமா? ஆயிஷாங்கிற பேர்ல எனக்கு சின்ன வருத்தம் இருந்துச்சு என்னுடைய பழகுனதுனால. ஆனால் அது யாருடைய பேரு? யாருடைய பேரு தான்? உம்மஹாத்துல் முஃமினீன் ஆயிஷா சித்தீகா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அதுக்காகவே மகளுக்குடைய பேர் என்னாச்சே? ஆயிஷான்னு வச்சேன். சகோதரர்களே, ஃபாத்திமா என்ற மனைவி இருந்தால் அவரை ஜனாதிபதி பொறுப்பு ஏற்றதுமே கூப்பிடுறார் உமர் பின் அப்துல் அசீஸ், ஃபாத்திமா, இத்தனை காலம் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தோம், இத்தனை காலம் நாம் விரும்பியதெல்லாம் சாப்பிட்டோம், விரும்பியதெல்லாம் உடுத்தினோம், நல்ல வாழ்க்கை ஜோராக என்ஜாயாக இருந்தது. இப்படி இருந்த ஃபாத்திமாவை இன்று நான் ஜனாதிபதி ஆகிவிட்டேன். ஒன்று, உனக்கு நான் நல்ல முறையிலே தலாக் சொல்லிவிடுகிறேன், நீ உன்னுடைய தந்தை வீட்டுக்கு போய்விடலாம். இல்லை என்று சொன்னால் நீ என்னோடவே வாழ விரும்பினால் ஃபாத்திமாவை உன்னுடைய எல்லா பாய் ரொம்ப பேசுனா இங்க வாங்க மைக் தரேன், உன்னுடைய எல்லா அணிகலன்களையும் கலட்டி பைத்துல் மால சேர்த்துடணும். சார், ஃபாத்திமாங்கிறவங்க 5 பவுன் 10 பவுன் 100 பவுன் வச்சிருந்த ஆள் கிடையாது. யாரவங்க? 7 முறையில அவங்க இளவரசி. 7 முறைகள்ல இளவரசி. ஒன்று, அவருடைய தாதா பாட்டனார் ராஜா, அவருடைய தகப்பனார் ராஜா, நம்ம சொல்லணும் ராஜான்னு சொல்லணும். அவருடைய சகோதரர்கள் 4 பேர் ராஜா, அவருடைய கணவர் ராஜா, அது ராஜாங்கிறது புரியுறதா சொல்றேன், ஹலீஃபா. இவங்க எத்தனை முறை வந்துச்சு? 4 பிரதர்ஸ், அப்புறம் யாரு? அத்தா, தாதா, அப்புறம் யாரு? கணவர். இப்ப எவ்வளவு ஆச்சு? 7 முறைகள்ல இளவரசி. அப்ப எப்படி இருக்கும்? இன்னைக்கு கவுன்சிலர் பொண்டாட்டிக்கு கழுத்திலே 150 பவுன் தொங்குதா. என்னடா நேத்தான ஒரு மாதிரியா தெரிஞ்சான் பாய், ஒரு 100 ரூபா இருக்குமான்னு கேட்டுட்டு இருந்தப்ப அடுத்த கவுன்சிலர் ஒரு வருஷம் கூட ஆள அவங்க மனைவி கழுத்துல 100 பவுனு, மக போலத்துல 150 பவுனு, அவங்க கார் என்ன? இங்க பாருங்க, இருக்கக்கூடிய நகையெல்லாம் கழட்டி போட சொல்றாரு. யாரு? உமர் பின் அப்துல் அசீஸ். ஃபாத்திமா, என்னோடு கணவன் மனைவி உறவாக இருக்க நீங்கள் விரும்பினால் உங்களுடைய சொத்துக்கள் நகைகள் எல்லாம் எடுத்து பைத்துல் மால்ல சேர்க்கணும். இல்ல உங்களுக்கு இதுதான் எனக்கு பெட்டரா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நான் அழகான முறையில் உங்களுக்கு தலாக் சொல்லிடுறேன், நீங்க என்ன போய் செய்யலாம், உங்க தகப்பனார் வீட்டுல என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். ஃபாத்திமா அவர்கள் சொன்னார்கள், உமர் பின் அப்துல் அசீஸே, இத்தனை காலம் ஒரு நல்ல சுபிட்சமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இன்று நீங்கள் அல்லாஹ்வுக்காக வாழ விரும்பக்கூடிய இந்த நேரத்திலே உங்களை விட்டு நான் செல்ல மாட்டேன், நீங்கள் எது சொன்னாலும் செய்வேன். உடனே உமர் பின் அப்துல் அசீஸ் கெஞ்சி கேட்டாங்க, வேண்டாம், நீ நல்ல வாழ்க்கை வாழ். இல்ல, நான் உங்களுக்காக இதற்கு பிறகு எவ்வளவு மோசமான வாழ்க்கை வாழவும் நான் தயாராகிவிட்டேன். எல்லா நகைகளையும் கலட்டி பைத்துல் மால்ல சேர்த்துட்டாங்க. எல்லா நகைகளையும் கலட்டி பைத்துல் மால்ல சேர்த்துட்டாங்க. கஷ்ட காலம் ஆரம்பிச்சிச்சு. எப்படி கஷ்ட காலம் என்று சொன்னா சார், கஷ்டம்னா கஷ்டத்தை விரும்பி ஏற்றுக்கொண்டார்கள். காரணம் என்ன தெரியுமா? நான் இந்த உலகத்தில் எவ்வளவு கஷ்டமானாலும் பட தயார், ஆனால் என் அல்லாஹ்வுடைய திருப்திக்காக நான் வாழுவேன். அவங்க காலத்துல சார் முழுக்க முழுக்க செல்வம் செழிப்பா இருந்துச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னா, உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமல்லாவுடைய காலகட்டத்தில் ஒரு ஆளும் ஜகாத் வாங்குறது எலிஜிபிளா இல்லை. அப்ப எப்படி ஒரு வாழ்க்கை இருக்கும்? புரியுதா இல்லையா சார்? ஜகாத் வாங்குறதுக்கு ஒரு ஆளும் கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு சுபிட்சமான ஆட்சி காலம். ஆனால் உமர் பின் அப்துல் அசீஸ் என்ன சொல்கிறார்? என்னுடைய எல்லா சொத்துக்களையும் என்ன செய்வேன், பைத்துல் மால்ல சேர்த்துட்டு. ஃபாத்திமா எப்படி வாழ்ற? இப்படி வாழக்கூடிய காலகட்டத்திலே அரசாங்கத்திலிருந்து அவர்களுக்கு சொற்பமான செலவுக்கு வாங்கினார். ஏன்னா அந்த ஓடுற ஜீன் ரத்தம் யாரோடது தெரியுமா? யாரோடது? உமர் ரலியல்லாஹு தஆலா. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு குடும்பமே சேர்ந்து நபியுடைய மனைவிமார்களும் பேரனும் மருமகனும் சேர்ந்து ஊதியத்தை உயர்த்தி கொள்ளுங்கள் சொல்லும் பொழுது யார் சொல்லி அனுப்பினது? வெளுத்துருவேன்னு சொன்னார். அந்த ரத்தம் உமர் பின் அப்துல் அசீஸுடைய உடலில் ஓடியதால அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? எனக்கு தேவை கிடையாது, சம்பளம் குறைவானது. வீட்டுக்கு வர்றாரு. இதே மாதிரி ரம்ஜானுடைய காலகட்டம். இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஆள்ல பெருநாளுக்கு துணி எடுக்காத ஆள் யாராவது இருக்கீங்களா? தயவு செஞ்சு கையை தூக்குங்க, நான் வாங்கி தரேன் இன்ஷா அல்லாஹ்.
இனிமே எடுக்கணும்.
இனிமேல் எடுக்கணும். யாராவது இருக்கீங்களா? இனிமேல் எடுக்கணுங்கிறாரு. ஆனா எடுக்காத ஆள் இருக்கீங்களா? எடுக்காம இருந்தாலும் இனிமேல் எடுத்துருவீங்க இன்ஷா அல்லாஹ். இல்லாத ஆள் நான் பொறுப்பு, நான் பொறுப்பு.
எல்லாம் எடுத்திருப்போம். இங்க பாருங்க, இதே மாதிரி ரம்லானுடைய காலகட்டம் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வீட்டுக்கு போறாங்க. போய் மனைவி கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. மனைவி அழகான முறையில வரவேற்று விட்டு மனைவியிடம் குழந்தைகள்லாம் கோரிக்கை வச்சுச்சு, அம்மா எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்கம்மா, நோன்பு பெருநாள் வந்துச்சு, எனக்கு உங்க முன்னாடி சொல்றதுக்காவது ஆள் இருக்கு. அங்க என்ன செய்யறாங்க, அம்மா எங்களுக்கு அத்தாட்ட சொல்லி ட்ரெஸ் வாங்கி கொடுங்கம்மான்னு, அத்தாட்ட சொல்லி ட்ரெஸ் வாங்கி கொடுங்கம்மான்னு. வீட்டுல வந்ததுமே மனைவி சொல்றாங்க, கணவரே பிள்ளைங்கள்லாம் பெருநாள் வந்துச்சு ட்ரெஸ் கேட்கறாங்கன்னு. உமர் பின் அப்துல் அசீஸ் கண் கலங்குறாரு. மனைவிட்ட சொல்றார், ஃபாத்திமா உனக்கு என் விஷயம் தெரியாதா, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன், வாங்குறதே வீட்டு செலவுக்கு தான் போகுது, நான் எப்படி வாங்கி கொடுக்க முடியும், ரொம்ப மனசு வலிக்குது ஃபாத்திமா, நான் ட்ரெஸ் வாங்கி கொடுக்க முடியாது ஃபாத்திமாங்கிறார். அப்ப அவங்க ஒரு ஆலோசனை சொல்றாங்க, அப்படியானால் அத்தான் ஒரு காரியம் செய்யுங்க, நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா? சொல்லு சொல்லு. நீங்க அரசாங்கத்திலிருந்து வாங்கக்கூடிய ஊதியம் அதை அட்வான்ஸா வாங்கிக்கோங்க, அரசாங்கத்தில் வாங்கக்கூடிய ஊதியம் அட்வான்ஸா வாங்கிக்கோங்க, நான் வீட்டுல செலவு பண்ற அந்த செலவுல கொஞ்சம் குறைச்சி நிறைச்சி செலவு பண்ணிக்கிறேன். இன்றைக்கும் 3000 ரூபாய் மாசத்துல செலவழிக்கக்கூடிய பெண்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. 2000 ரூபாயில ஒரு மாதத்தை கழிக்கக்கூடிய பெண்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. 2 லட்சம் ரூபாய் கொடுத்தும் கூட கணவனின் மீது குறை சொல்லக்கூடிய பெரும்பாலான பெண்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. உமர் பின் அப்துல் அசீருடைய மனைவி அழகான ஆலோசனை சொன்னாங்க, அத்தான் என்ன செய்யலாம்னு சொன்னா கொஞ்சம் காசை மிச்சப்படுத்தி நான் அடுத்த மாசத்துக்கு நான் கவனிச்சுக்கிறேன். ஆஹா சூப்பரா இருக்கு ஐடியா, சரி பிள்ளைகளுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹதான்ஜி, தமிழ்ல சொல்லணும்னா கணக்கு பிள்ளை, அரசாங்கத்தினுடைய கருவூலத்தினுடைய கணக்கு பிள்ளை கூப்பிடுறாரு. அவருடைய பேர் முசாஹிம் சார். இவருடைய இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இவருடைய ஆட்சி எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா பிரான்ஸ் வரைக்கும் இருந்துச்சு. அவர் ஆட்சி செய்யற காலகட்டம் எப்படி இருந்துச்சு? பிரான்ஸ், இஸ்தாம்புல், ஸ்பெயின், இதெல்லாம் இவருடைய கண்ட்ரோல்ல இருந்துச்சு. யாருடைய கண்ட்ரோல்ல? யாருடைய கண்ட்ரோல்ல சார்? 2 தெரு கண்ட்ரோல்ல இருந்தாலே ஆற்று ஆடு என்ன, இவர் எவ்வளவு பெரிய ஆளு. மனைவி பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் கேட்கிறாங்க, ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ் வாங்குறாரு. நேரா போறாரு, முசாஹிம் கூப்பிட்டுறாங்க, வாங்க முசாஹிம், என்ன அமீருல் மோமினின் என்ன விஷயம்? என்ன பிள்ளைங்கெல்லாம் ட்ரெஸ் கேட்டிருக்கிறாங்க, வாங்கி தரணும். இவருடைய காசு உள்ள போட்டிருக்காரு. இப்படி சொல்லுவான். இப்ப நம்மால இருந்தா, ஓ அன்னைக்கே கொடுத்தேன்ல பள்ளிவாசல்ல, கொஞ்சம் கஷ்டமா இருக்கியா, இங்க கொஞ்சம் அடிச்சு விடு அப்படின்னு சொல்றாரு. நீங்க நிறைய பேர் இருக்கிறான் இல்லையா? இவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, முசாஹிம் நீங்க அடுத்த மாச சம்பளத்தை கொஞ்சம் அட்வான்ஸா கொடுத்தீங்கன்னு சொன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அடுத்த மாசம் என் சம்பளத்தை கழிச்சிருங்க என் பிள்ளைகளுக்கெல்லாம். ஓகே, நோ ப்ராப்ளம். ஒரு பேப்பரை கொண்டு வந்தார் முசாஹிம். அவர் எவ்வளவு துணிச்சலானவர் பாருங்க. முசாஹிம் கொண்டு வந்து சொல்றார், ஜனாதிபதி அவர்களே ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளம் அட்வான்ஸ் பேமெண்ட் வாங்கிக்கோங்க, பட் ஒரு கண்டிஷன் என்ன, லெட்டர் பேட்ல எழுதித்தாங்க, அடுத்த மாதம் வரையும் உமர் பின் அப்துல் அசீஸ் என்ற நான் உயிரோடு இருப்பேன் எழுதி தந்துட்டு நீங்க அட்வான்ஸ் பேமெண்ட் வாங்கிக்கோங்க. இவர் இப்படின்னு சொன்னா இவருடைய ஆள் எப்படி இருக்கிறார்? இன்னைக்கு பார்க்க முடியுமா? இன்னைக்கு உலகத்துல இப்படி ஒரு ஜனாதிபதியை பார்க்க முடியுமா சார்? சார் பார்க்க முடியுமா? அழுகிறார். அல்லாஹ்வே. அப்பவும் சந்தோஷப்படுறாரு, கோவப்படல. ட்ரெஸ் எடுத்து கொடுக்க முடியல ஃபாத்திமா, என்ன மன்னிச்சிருங்க ஃபாத்திமா. பிள்ளைங்க எல்லாம் பாக்குறாரு, பெருநாள் அன்னைக்கு எல்லாம் பழசு பட்டு எல்லாம் போட்டிருக்கு. என் மனைவி இப்ப தொலைக்கு வரும்போது சொல்றாரு, நல்ல ட்ரெஸ் போட்டு போயா. இவங்களெல்லாம் நினைச்சா எனக்கு ட்ரெஸ் போடவே மனசு வரல. இன்னைக்கு என் பலஸ்தீன மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எனக்கு ட்ரெஸ் ஒண்ணு கேடா. இந்த நேரம் என் பலஸ்தீன மக்களுடைய நிலை எப்படி இருக்கும்? ஹைர், பெருநாள் அன்னைக்கு பிள்ளைங்க எல்லாம் வந்து நிக்கிறாங்க. அரச சபை அன்னைக்கும் பெரிய பணக்காரர்களுடைய தான் இருந்துச்சு. அரச சபைகள் இன்னைக்கும் அன்ற நிலமே என்ன செய்யறாங்க, செல்வந்தர்களாக இருக்கிறாங்க. பெருநாள் அன்னைக்கு அரச சபையிலே இருக்கக்கூடிய மந்திரிகள், மந்திரியுடைய பிள்ளைகள், வேற இடங்கள் ஆட்சி செய்யக்கூடியவங்க, அந்த ஊருடைய தலைவர் எல்லாம் அமீருல் மோமினின்கிற ஒரு தன்மையால் வந்து முசாஃபா செய்வாங்க. அப்படி முசாஃபா செய்ய வரும்பொழுது தான் பிள்ளைங்க இப்படி ரைட் சைடில் நிக்குது, ஒதுங்கி நிக்குது. ஏன்னா அந்த பிள்ளைகிட்ட என்ன சில புது ட்ரெஸ் கிடையாது, புது ட்ரெஸ் கிடையாதனால அப்படி ஒதுங்கி நிக்குது. அமீர் மோமின் எல்லாத்துக்கிட்டையும் முசாஃபா செஞ்சு லாஸ்ட்ல வந்து தான் பிள்ளைங்கிட்டையும் முசாஃபா செய்யறாரு. முசாஃபா செஞ்சுட்டு தான் மகன்கள்கிட்ட கேட்கிறாரு, எப்பா இன்னைக்கு உங்களுக்கு வருத்தமா இருக்குல்லப்பா? ஏன் தா, என்ன ஏன் தா எப்படி சொல்றீங்க? இல்லப்பா எல்லாமே புது ட்ரெஸ் போட்டிருக்கிறாங்க, நீங்க பழைய ட்ரெஸ் போட்டு உக்காந்துருக்கீங்களே, கஷ்டமா இருக்குல்ல பா, சாரிப்பா, அத்தா நல்லா வாங்கி கொடுக்க முடியல, ரொம்ப மனசுக்கு வலிக்குதுதான் அப்படின்னு சொல்லி கண் கலங்குறார். அவருடைய மகன்ல மூத்த மகன் எந்திரிச்சு சொல்றார், அத்தா கவலைப்படாதீங்க அத்தா, நீங்க ஒருபோதும் ஒரு கணமும் ஆட்சியாளர்களுடைய பொருளாதாரத்திலிருந்து, ஆட்சி பணத்திலிருந்து, கருவூலத்திலிருந்து ஒரு ரூபா நீங்க எடுக்கல தா, நீங்க தலை குனியல தா. அவங்க சொல்றாரு, நான் தலை குனிஞ்சு நிக்கிறேன்ப்பா, நீங்க உங்களுக்கு ட்ரெஸ்ஸும் கூட வாங்கி தர முடியலப்பா அப்படின்னு சொல்றாரு. மகன் என்ன சொல்றாரு, அத்தா நீங்க தலை குனியல, உங்க தலை உயர்த்தப்பட்டிருக்குதா, நீங்க யாரிடமும் அநியாயமாக மோசடியாக பொருளாதாரத்தை எடுக்கல, நீங்க எங்களுக்கெல்லாம் நல்லதுதான் தா பண்ணிருக்கிறீங்க, உடைகள் வேணுமால எங்களுடைய பழசாக இருக்கும், யா அத்தாவே எங்களுடைய அத்தா கண்ணியமாகவே எங்களை வளர்த்திருக்கிறார் என்பன்ற பெருமை எங்களுக்கு போதும் தாங்க. நேரா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்குள்ள நுழைஞ்சா பிள்ளைங்கெல்லாம் அத்தா கிட்ட பெருநாள் அதுமா பேச வராம வாயை மூடிட்டு நிக்குது. அத்தாகிட்ட பெருநாள் அன்னைக்குமா பேசாம வாயில துணி வச்சுக்கிட்டு இப்படி மூடிட்டு நிக்குதுங்க. பிள்ளைங்களை பார்த்ததுமே அத்தா கோவம் வந்துருச்சு. ஏன் இப்படி இருக்கிறீங்க, ஏன் என் முன்னாடி மூஞ்சி மூடிட்டே நிக்கிறீங்களே, வாயை மூடிட்டு நிக்கிறீங்களே? பிள்ளைங்க எதுவுமே பேசல, அமைதியா நிக்குது. வேலைக்கார பெண் அழுகிறாள், வேலைக்கார பெண் அழுகிறாள். அமீரின் மோமினீனே, இன்னைக்கு உங்க வீட்டுல எதுவுமே இல்லை, இன்னைக்கு உங்க வீட்டுல எதுவுமே இல்லை. பிள்ளைங்க இருக்கக்கூடிய ரொட்டிக்கு தொட்டுக்கிறதுக்கு இல்லாததுனால பச்சையான வெங்காயங்களை அறுத்து அதை தொட்டு சாப்பிட்டுருக்கு. வெங்காய வாடை உங்களுக்கு பிடிக்காது, அதனால பிள்ளைங்க மூடிட்டு இருக்கு வாயன். அப்போ அழுகிறார் பிள்ளைகளை பார்த்து. எத்தனை பிள்ளைங்கன்னா அவருக்கு 12 பிள்ளைங்க. எத்தனை பிள்ளைங்க? 12 பிள்ளைங்க. அழுகிறார், பிள்ளைகளா பெருநாள் அதுமா உங்களுக்கு சாப்பாடு நல்லதா வாங்கி கொடுக்க முடியல என்னால. பிள்ளைகளா வருத்தப்படாதீங்க, நான் நினைச்சேன்னா உலகத்திலே இருக்கக்கூடிய பெஸ்ட் ஃபுட் வாங்கி தரலாம், ஆனா நான் நரகத்தினுடைய நெருப்பை விட்டும் உங்களுக்கு தீண்டிருமோ சீண்டிருமோங்கிற அச்சம் வருது. பிள்ளைகளா கவலைப்படாதீங்க, இந்த உலகம் ரொம்ப சொற்பமானது, நீங்க வருத்தப்படாதீங்க. உங்க அத்தா மேல உங்களுக்கு வருத்தம் இல்லாம இருந்தாலும் தூரமாக்கிக்கோங்க. என்ன செய்யறது, நான் உங்களை நரகத்தின் பால் இழுத்து போக விரும்பலன்னு சொல்லிட்டு அமீருல் முஃமினீன் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளிடம் சொன்னார்கள். அமீருல் முஃமினீனாக ஹலீஃபாவாக பதவி ஏற்றிருக்கிறார். அவங்களுடைய மச்சின வராரு. யாரு? ஃபாத்திமா உடைய சகோதரர் வர்றார். அவருடைய பேர் சாலிம். முசைலிமா பின் அப்துல் அசீஸ் அவருடைய பேர் சாலிம். சாலிம் வந்து சொல்றார், தங்கச்சி ஹலீஃபா ஆயிருக்கார், அரசர் ஆயிருக்காரு, ஜனாதிபதி ஆயிருக்காரு, எல்லாம் நல்லவங்க பெரிய ஆள் எல்லாம் வந்து பார்க்க வருவாங்க. ஃபர்ஸ்ட் டே வந்து சொல்றார், ட்ரெஸ்ஸை கொஞ்சம் கொஞ்சம் நீட்டான ட்ரெஸ்ஸாக போட்டு வைங்க, மக்கள்லாம் வந்து பார்க்க வர்றாங்கல்ல அப்படின்னு. சரி அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. அவர் நல்லவர், ஆனால் பொருளாதாரத்தில் மேன்மை படைத்தவர், அவர் மேலே எந்த குற்றச்சாட்டும் இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது நாள் வர்றாரு, அரச சபைக்கு எல்லாமே வந்து பார்க்க வர்றாங்க. அன்றைக்கும் அதே மாதிரி பழைய துணியை போட்டுட்டு உட்காந்துருக்கிறார் உமர் பின் அப்துல் அசீஸ். வருத்தத்தோட போய் கேட்கிறார், நேற்று தானமா சொல்லிட்டு போனேன், உங்க வீட்டுக்காரரை கொஞ்சம் நல்ல ட்ரெஸ் போட்டு உட்காரலாம்ல, நிறைய பேர் வந்து தூதுவர்கள் ஊர் பெரியவங்க எல்லாம் வந்து சந்திக்க வர்றாங்கல்ல, ஒரு நல்ல ட்ரெஸ் போட வேண்டாம். தங்கச்சி அழுக ஆரம்பிக்கிறான். செல்வ செழிப்பாக இருந்த சீமாட்டி இளவரசி அரசி அழுகுறாங்க. ஏமா அழுகுறீங்க? என்னன்னே நீங்க இப்படி சொல்லிட்டு போயிட்டீங்க, அவர்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு ட்ரெஸ் தானே, அவர்கிட்ட இருக்கிறது ஒரே ட்ரெஸ் தான், எப்படி மாற்ற முடியும், இருக்கிற ஒரு ட்ரெஸ் வச்சு தானே போடுவார் அவரு. இப்படி சொன்னதையும் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இப்படி தனக்கான அந்த அரசாட்சி என்பது அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக வாழ்ந்தார். அவருடைய இதே அவர்களுக்கு முன்னால் இருந்தவர்கள், அவர்களுக்கு முன்னால் அரசாங்கத்தில் ஈடுபட்டிருந்தவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது தெரியுமா? அவருக்கு முன்னால் 3 பேர் அரசர்களாக ஜனாதிபதிகளாக இருந்தார்கள். இந்த ஜனாதிபதிகளாக இருந்தவர்களை தன் கரம் கொண்டு அடக்கம் செய்தவர்களில் ஒருவர் யாரு? உமர் பின் அப்துல் அசீஸ். அடக்கம் செய்ய போகக்கூடியவர்களிலே குறிப்பானால் ரஜா பின் ஹயாவா என்று சொல்லக்கூடியவர். அவர்கிட்ட சொல்லியிருந்தார் உமர் பின் அப்துல் அசீஸ், நான் 3 பேரை அடக்கம் பண்ணியிருக்கிறேன், அவரும் கூட இருந்தார். நான் மௌத்தானா என்னுடைய ஜனாசாவை நீ பார்க்கணும்னா எப்படி இருக்கேன், சரியா அப்படிங்கிறார். ஏன்னா இவருக்கு முன்னாடி இருந்தவர் Walid ibn Abdul Aziz. Walid ibn Abdul Aziz யாருடைய சகோதரர்? ஃபாத்திமாவுடைய சகோதரர். யார் ஃபாத்திமா? பக்கத்து வீட்டா? யார் தான் ஃபாத்திமா? உமர் பின் அப்துல் அசீஸுடைய மனைவி. இன்னொரு சகோதரர் அவருடைய தாத்தா சுலைமான், இன்னொருத்தர் அப்துல் மலிக் பின் மர்வான். இவங்கெல்லாம் ஆட்சி செஞ்சாங்க, ஜனாதிபதியாக இருந்தாங்க. சார் நல்லா தெளிவா காது திறந்து கேட்டுக்கோங்க. நம்ம சின்ன அமல்களை செஞ்சுட்டு மண்டைக்கு ஏறிக்குது, சின்ன அமல்களை செஞ்சுட்டு மண்டைக்கு ஏறிக்குது. வலீத் பின் அப்துல் மலிக் இவங்களுடைய ஃபேமிலி, முன்னாள் ஜனாதிபதி. அவர் அடக்கம் செய்ய போகும் பொழுது இந்த 3 பேரையும் அடக்கம் செய்யும் பொழுது ஜனாசாவை கொண்டு போய் எங்க வைப்பாங்க? எங்க சார் வைப்பாங்க? கபர்ல வைப்பாங்க. கபர்ல வச்சதுக்கு அப்புறம் என்ன செய்வாங்க? கபர்ல வச்சது என்ன சார் பாக்குறீங்களா இல்லையா? தூக்கி மண்ணை போட்டு வந்துருவாங்களா? என்ன செய்வாங்க? கட்டை வைப்பாங்க. கரெக்டா சொன்னார், கட்டு அவுத்து விடுவாங்க. அப்படி என்னது என்ன நல்ல விடமா பாத்துக்கோப்பா, இவங்க 3 பேரையும் கபர்ல வைக்கும்போது என்ன செஞ்சுச்சு? கிபிலாவில் இருந்து முகம் திரும்பிருச்சு, மூஞ்செல்லாம் கருப்பா போயிடுச்சு. நீ என்னுடைய ஜனாசாவை வைக்கும் பொழுதும் நீயும் கபர்ல என்ன செய்யணும்? ஒரு எட்டு பார்த்து கொண்டு. இதுல என்ன பெரிய அதிசயம் தெரியுமா? வலீத் பின் அப்துல் மலிக் யாரா இருந்தார்? முன்னாள் ஜனாதிபதி. அவருடைய முகம் என்ன ஆயிடுச்சு? என்ன சார் ஆச்சு? கிபிலாவிலிருந்து திரும்பிருச்சு, முகம் கருப்பாயிடுச்சு. இவர் எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா? இவர் ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுல 10 ஜுசுகளை நின்று ஓதி தொழுக வைப்பவர், தொழுகக்கூடியவர். எப்படி சார் ஆட்சியும் செஞ்சாங்க? அவர் ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுல எத்தனை ஜூசு ஓதுவாரு? 10 ஜூஸ் ஓதுவார். ஆனால் அவருடைய ஆட்சியில அவர் அநியாயம் செய்தார். அவருடைய ஆட்சியில அநியாயம் செய்தார். அவர் கொலை செய்வதை பெருசாகவே நினைக்கல. கொலை செய்யறதை என்ன செய்யல? பெருசாகவே நினைக்கல. அல்லாஹ் நல்ல புள்ள மாதிரி இருந்தாரு. ஆனால் அவருடைய தொழுகையும் அவருடைய தஹஜ்ஜுத்தும் அவருடைய ஹஜ்ஜும் அவருடைய ஜகாத்தும் அவருடைய நோன்பும் அவர் செய்த அநியாயத்தின் காரணமாக என்ன ஆயிடுச்சு? என்னாச்சு? முகத்தை கருப்பாக்கிடுச்சு. இப்போ இவர் வலி மாறி இருக்க வேண்டியவர். ஆனால் அவருடைய அநீதியான ஆட்சி என்பது அவரை என்ன ஆக்கிடுச்சு? அவர் அல்லாஹ்வுக்கு தேவை கிடையாது. அல்லாஹ்ட்ட என்ன வேணும்? ரெண்டுமே வேணும். ஹுகூக்குல்லா, ஹுகூக்குல் இபாதா. மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையும் சரிவர நிறைவேற்ற வேணும். அதே போல என்ன செய்யணும்? அதே போல என்ன செய்யணும்? இபாதத்தும் கேட்டாரு. ஒருத்தர் இபாதத்துல ரொம்ப மூழ்கி இருக்காரு, மக்களிடையே அவர் அநீதி செய்கிறாருன்னு சொன்னா என்ன செய்ய முடியாது? அல்லாஹ்வுக்கு அது பிடிக்காது. என்ன ஆனது? முகம் கருப்பாயிடுச்சு. இன்னொருத்தருக்கு என்ன? Sulaiman bin Abdul Malik. Sulaiman bin Abdul Malik அவருடைய ஜனாசாவை தூக்கிட்டு போறாங்க. அவருடைய ஜனாசாவை தூக்கிட்டு போறாங்க. கபருக்கு பக்கத்துல போனதுமே பாடி ஆடுது. பிள்ளைங்க எல்லாம் சந்தோஷமாயிடுச்சு. பிள்ளைங்களாம் சந்தோஷமாயிடுச்சு. உங்க மனசுக்கு என்ன பண்ணுது? பாடி ஆடுனதுமே உயிரோட வந்துட்டாரு. பிள்ளைங்கள் அப்படிதான் சொல்றாங்க, சச்சா அங்கிள் அண்ணே அத்தா மௌத்தாகலனே உயிரோட தான் இருக்காரு, உயிரோட தான் இருக்காருன்னு இவங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. உமர் பின் அப்துல் அசீஸ் சொல்றாரு, எப்பா அப்படி தப்பு கணக்கு போடாதீங்க, கபருடைய வேதனை முந்தி விட்டது. என்ன ஆயிடுச்சு? கபர்ல வச்சதுக்கு அப்புறம் தானே கபருடைய வேதனை முந்திருச்சு. அவர் உயிரோடு இல்லை. அவர் சென்றடைவதற்கு முன்னால் அவருடைய வேதனை ஆயிடுச்சு. சீக்கிரம் கபர்ல போட்டு மண்ணை போட்டு மூடிட்டு வாங்கட்டாங்க. ஏன்? அவர்களிடம் ஆட்சிகளும் அதிகாரங்களும் இருந்தது. அதை துஷ்பிரயோகம் செய்ததால் அல்லாஹ் இந்த உலகத்திலே அவர்களை அசிங்கப்படுத்தினான். அவர்களை அசிங்கப்படுத்தினான். ஆனால் அதே ஆட்சி அதிகாரம் உமர் பின் அப்துல் அசீஸ் அவர்களுக்கு கிடைச்சது. அவருடைய ஆட்சி மக்களுடைய பொருத்தத்துக்கு காட்டிலும் அவர் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை முன்வைத்தார். அவர் முழுக்க முழுக்க அல்லாஹ்வை சார்ந்திருந்தார். அவர் அல்லாஹ்வை மட்டுமே திருப்திப்படுத்த விரும்பினார். ஆகையால் இதே ஜனாசாக்களை பார்த்த உமர் பின் அப்துல் அசீஸ் சொல்கிறார், ரஜா பின் ஹைவாவை இடம் சொல்கிறார், ரஜாவே பார்த்துக்கொள், என்னையும் கபரிலே வைக்கும் பொழுது, என்னையும் கபரிலே வைக்கும் பொழுது என்னுடைய முகத்தையும் பார்த்துக்கொள், எனக்கு என்ன நேருகிறது என்பதை நீ கண்காணித்துக் கொள் என்பதாக யாரிடம் சொல்கிறார்? ரஜாவிடம் சொல்கிறார். ரஜா வரலாற்றிலே எழுதுகிறார், உமர் பின் அப்துல் அசீஸும் மௌத்தாகிறார். உமர் பின் அப்துல் அசீஸும் மௌத்தாகிறார். அவருடைய ஆட்சி என்ன ஆட்சி? பொன்னான ஆட்சி. ஒரு ஏழை இல்லை, ஒரு சகாத் வாங்குவதற்கு இல்லை. ஏன்னா அவர் வீடு காலியா இருந்துச்சு. இன்னைக்கு அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் லஞ்ச பணத்தால், அபகரித்த பொருளாதாரத்தால் எல்லா ஆட்டையை போட்ட பணத்துல இருக்கிற அரசியல் கட்சிக்காரெல்லாம் ரொம்ப ஜாம் ஜாம் இருக்கிறான். மக்களிலே 30க்கும் அதிகமான சதவீத மக்கள் இரவு உணவு சாப்பிடாமல் தூங்குறாங்க. விளங்குமா இந்த ஆட்சி? விளங்குமா சார்?
பிச்சைக்காரர்களை போன்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பொறுப்பிலும் அமர்ந்து விட்டார். அவருடைய எல்லாமே வந்துருது. மக்கள் இருக்க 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 தன் தரத்தை இறக்கிக் கொண்டே போகிறார்கள். இவர்களிடம் எல்லாம் இருந்தது. அவருடைய சாமான்கள் எத்தனை கொண்டு போவாங்க? 7 ஒட்டகங்கள்ல கொண்டு போகக்கூடிய சாமான்களை ஆட்சி அதிகாரம் அவருடைய கையில வந்த உடனேயே அவர் தூக்கி போடுகிறார். இதற்கு பிறகு ஆட்சி என்பது மக்கள் ஆட்சி, இதற்கு பிறகு என்னுடைய ஆட்சி என்பது என் ரப்புக்கான திருப்தி செய்யக்கூடிய ஆட்சி என்ற நிலைப்பாடு வரும்பொழுது மக்கள் எல்லாம் சுபிட்சமாக இருந்தார்கள். உமர் பின் அப்துல் அசீஸ் ஒரு உடையிலே இருந்தார். வீட்டுல போய் மனைவி சொல்றார், பாத்திமா எனக்கு ஆசையாக இருக்கு பாத்திமா. என்ன? திராட்சை பழம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. என்ன இன்னைக்கு சொல்றாரு? திராட்சை பழம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. அவங்க கேட்கிறாங்க, ஏய்யா உனக்கு தான் எவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்கு, ஆட்சி இருக்கு, உனக்கு ஒரு 100 ரூபாய் திராட்சைக்கு நீ பெருமாட்டியா? ஆசை இருக்கு பாத்திமா, ஆனா மனசு வரமாட்டேங்குது பாத்திமா. அவர் நினைச்சார்னா தங்க பஷ்பங்களை தடவிய திராட்சைகளை சாப்பிடலாம், தோட்டங்களையே தனக்கானதை ஆக்கிடலாம். ஆனால் ஃபாத்திமா அவர்களுடைய இடத்திலே வருத்தத்தை அவர் வெளிப்படுத்தி சொன்னாரே தவிர அவர் மக்களுடைய பொருளாதாரத்தில் ஒரு அணுவளவுக்கும் எடுத்து சாப்பிடவில்லை. அதனால்தான் என்ன ஆனது, உமர் பின் அப்துல் அசீஸ் மௌத்தாகிறார். அவருடைய முகத்தையும் ரஜா திறந்து பார்க்கிறார். ரஜா எழுதியிருக்கிறாரு, வரலாற்று ஆசிரியர் எழுதியிருக்கிறாங்க, உமர் பின் அப்துல் அசீஸுடைய முகத்தை திறந்து பார்த்ததுமே முகம் 14வது நாள் நிலவை போன்று மின்னிக் கொண்டிருந்தது. கபர்ல வைத்து மக்கள்லாம் இப்படிப்பா வைப்பா, துணி எப்படி, கட்டை போடு இப்படிங்கிற மாதிரி இருக்கும் பொழுது ஒரு சீட்டு பறந்து வந்து விழுகிறது. சீட்டு பறந்து வந்து விழுகிறது. யார் மீது? உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹுடைய நெஞ்சின் மீது வந்து விழுகிறது. அதிலே மக்கள் எடுத்து பார்க்கிறார்கள். அந்த சீட்டிற்கு மேல் எழுதப்பட்டிருக்கிறது, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் பராஅத்தும் மினல்லாஹி லிஉமர் இப்னு அப்துல் அசீஸ் அப்படின்னு எழுதப்பட்டு, மினன் நார் எழுதப்பட்டிருக்க. வழக்கு அளவற்ற அல்லாஹ்வும் நிகரற்ற அன்புடையமாகிய அல்லாஹ்வுடைய திருநாமத்தால் உமர் பின் அப்துல் அசீஸ் நரகத்தை விட்டும் விடுதலை பெற்று விட்டார். அதே கபரில் அவருடைய குடும்பத்தினர்களை அடக்கம் செய்யும் பொழுது முகங்கள் கருமையடைந்து கிப்லாவை விட்டும் அதுவாகவே திரும்பிக் கொண்டது. ஆனால் இந்த சீட்டில் என்ன எழுதப்பட்டிருக்கு? யார் எழுதி போட்டிருப்பார்? அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு பொருத்தமான ஆட்சி நடத்தினார்கள் உமர் பின் அப்துல் அசீஸ் என்று சொன்னால், அதற்கு பேக் போனாக இருந்தவர்கள் யார்?
பேக் போன் யாரு சார்? அந்த ஃபாத்திமாக்களாக நீங்களும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன் சகோதரிகளே. உங்களுடைய மனைவிகளை உருவாக்குங்கள். என்னுடைய மனைவி நீயும் அப்படி இருப்பாய் என்று நம்புகிறேன். இங்கு வந்திருக்கக்கூடிய சகோதரிகளும் சகோதரி பிள்ளைகளும் இப்படியாப்பட்ட ஃபாத்திமாக்களாக இருந்தால் அந்த ஒரு ஃபாத்திமாவுடைய தியாகம் அந்த நாடு ஏறத்தாழ பல நாடுகள் அவருடைய பொறுப்பில் இருந்த பொழுதும் ஃபாத்திமாவுடைய ஒரு தியாகம், அர்ப்பணிப்பு, தன்னுடைய கணவனுக்கு உள்ளான ஆறுதலாக இருந்த நிலை எந்த ரீதியிலும் தனது, ஏன்னா இன்னைக்கு லஞ்ச பணம் யார் வாங்குறா? அரசியல்வாதி பொண்டாட்டி வாங்குது. யார் வாங்குறா? அதிகாரியுடைய பொண்டாட்டி வாங்குது. சொல்லிடுறான், என்ன சார் இங்கெல்லாம் கூட வீட்டுல போய் மேடம் இருப்பாங்க கொடுத்துருங்க, இப்படிதானே? மறுக்கிறேனா? யாராவது மறுக்க முடியுமா? எம்பி எம்எல்ஏ கிட்ட லஞ்சம் போகுமா? யார்கிட்ட போகும்? யார்கிட்ட போகும் சார்? ஆனால் ஃபாத்திமா அவர்கள் பசியோடு கிடந்தாலும் தன் கணவன் அல்லாஹ்வுடைய திருப்திக்காக ஆட்சி செய்கிறார் என்ற எண்ணம் அவர்களுடைய ஆழ மனதிலே பதிவானதனால் ஒரு நாள் ஒரு பொழுதும் தன் கணவனை விமர்சிக்காமல் அவரை சுதந்திரமாக விட்டார்கள். எல்லா கஷ்டங்களையும் சகித்துக் கொண்ட ஃபாத்திமாவுடைய உறுதுணையும் ஆதரவும் ஒரு மிகப்பெரிய ஆட்சி செய்வதற்கு துணையாக இருந்தது என்று சொன்னால், அது மாதிரியான ஃபாத்திமாக்கள் வரும் காலங்களில் உருவாகினால் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் உமர் பின் அப்துல் அசீஸ்களும் உருவாகுவார்கள். உமர் பின் அப்துல் அசீஸையும் பெற்றெடுத்தவளும் ஒரு தாய், உறுதுணையாக இருந்தவளும் ஒரு பெண் மனைவி. அவர்களுடைய பிள்ளைகள், பெண் பிள்ளைகளும் தன் தகப்பனுடைய நிலைகளை அறிந்து பொறுமை காத்தார்கள். நலமான ஆட்சி அமைந்தது. அப்படியாப்பட்ட ஆட்சிகள் நம்முடைய நாடுகளிலும் சீக்கிரமாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உருவாக்குவான் என்ற நம்பிக்கையோடு அவனிடம் பிரார்த்தித்தவனாக அல்லாஹ் நம்மை நம் சந்ததிகளில் இருந்து உமர்களை உருவாக்கட்டுமாக. வஆஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.